அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. சப்தமாக ஓதி தொழ வைக்கக்கூடிய தொழுகைகளில் சில இமாம்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை சப்தமிட்டு ஓதுகிறார்கள். சில இமாம்கள் சப்தமில்லாமல் ஓதிவிட்டு அத்தியாயங்களை துவங்குகிறார்கள். இதில் எது சரியான முறை என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சுபுஹ், மகரிப் மற்றும் இஷா ஆகிய சப்தமிட்டு ஓதி தொழுகை நடத்தக்கூடிய தொழுகைகளில் சில இமாம்கள் அத்தியாயங்களை துவங்குவதற்கு முன்பாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வாசகத்தை சப்தமாக ஓதுகிறார்கள். சில இமாம்கள் நேரடியாக அத்தியாயங்களை ஓத ஆரம்பித்து விடுகிறார்கள். இதில் எது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு வழிமுறை, இதில் யார் நபி வழியை பின்பற்றக்கூடியவர்கள், இப்படி பல சந்தேகங்கள் தொடர்ந்து மக்களுக்கு எழுந்து கொண்டே இருக்கின்றன. அன்பிற்குரியவர்களே, தொழுகையில் இமாம் அத்தியாயங்களை துவங்குவதற்கு முன்பாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை சப்தமிட்டும் ஓதலாம், சப்தமில்லாமலும் ஓதலாம் என்பதற்கு ஹதீசுகளில் ஆதாரங்கள் கிடைக்கின்றன. அன்பிற்குரியவர்களே, புகாரியில் இடம்பெறக்கூடிய 743வது செய்தி மற்றும் ஹாக்கிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய பாகம் 1 பக்கம் 357 இடம்பெறக்கூடிய ஹதீஸ், இந்த இரண்டையும் அளவுகோலாக வைத்து இமாம் தொழுகையில் அத்தியாயங்களை துவங்குவதற்கு முன்பாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை சப்தமிட்டும் ஓதலாம், சப்தமில்லாமலும் ஓதலாம் என்பதை விளங்கிக் கொள்ள முடிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு முறைகளையும் கையாண்டிருக்கிறார்கள் என்பதை மேலே உள்ள ஹதீசுகள் நமக்கு சொல்லுகின்றன. கூடுதலாக நாம் விளங்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னவென்றால், அத்தியாயங்களை துவங்கும் பொழுது மட்டும்தான் பிஸ்மில்லாஹ் சொல்ல வேண்டும். திருக்குரானுடைய இடைப்பகுதிகளிலிருந்து, அதாவது அத்தியாயத்துடைய துவக்கத்தில் இருந்து இல்லாமல் இடையிலிருந்து இமாம் ஓதுகிறார் என்றால் அதுபோன்ற சந்தர்ப்பங்களில் பிஸ்மில்லாஹ் சொல்ல தேவையில்லை என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படித்தான் நமக்கு மார்க்கம் கற்றுக் கொடுக்கிறது. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.